எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பெயர் பி எஸ் முகமது காலித். நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். இன்று நான் மதீனாவின் மாண்புகள் என்ற தலைப்பில் எனக்கு தெரிந்த சில கருத்துக்களை உங்களோடு சேர்ந்து பகிர்ந்து கொள்ள வந்துள்ளேன். இன்ஷா அல்லாஹ். எம் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய செய்திகளில் மதீனாவின் சிறப்பு குறித்து ஏராளமான தகவல்களை நம்மால் பார்க்க முடிகிறது. அபீ கதாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பதாவது, அஹ்மத் இருபத்தி மூணாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது செய்தியாக பதியப்படுகிறது. நபிகளார் அவர்கள், இறைவா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உன்னுடைய உற்ற நண்பன், உன்னுடைய அடிமை, உன்னுடைய நபி. அவர்கள் மக்காவாசிகளுக்காக பிரார்த்தனை செய்தார்களோ அதே போல் உன்னுடைய அடிமை, உன்னுடைய நபியாகிய நான் மதீனாவாசிகளுக்காக பிரார்த்தனை செய்கிறேன் என்று சொல்லிவிட்டு, யா அல்லாஹ், இந்த மக்களுடைய சாவிலே பரக்கச் செய்வாயாக, இந்த மக்களுடைய முட்டிலே பரக்கச் செய்வாயாக, இந்த மக்களுடைய கனி வர்க்கங்களிலே பரக்கச் செய்வாயாக என்று ஒரு அருமையான பிரார்த்தனை செய்தார்கள். சுபஹானல்லாஹ். மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என்ன யா அல்லாஹ், என்னுடைய உள்ளத்தில் மக்காவுடைய நேசத்தை போல் அல்லது அடி அதை விட அதிகமான நேசத்தை தருவாயாக என்று பிரார்த்தித்தார்கள். அல்லாஹு தஆலா அவர்களுடைய துவாவை அங்கீகரித்தான். அவர்களுடைய விருப்பத்தை போல் மதீனாவிலே வாழ்ந்தார்கள், மதீனாவிலே மரணித்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸில் கூறினார்கள், ஹாதிஹி தொய்பா, ஹாதிஹி தொய்பா, ஹாதிஹி தொய்பா. இது சுத்தமான பூமி. இந்த பூமியில் மண், காற்று அனைத்தும் சுத்தமானது. இந்த பூமியை சுற்றி அங்கும் இங்கும் மலக்குமார்கள் பாதுகாப்பிற்காக இருக்கிறார்கள். தஜ்ஜால் இந்த பூமிக்கு வர முடியாது. கவனமாக கேளுங்கள். சுத்தமானவர்களை தவிர இங்க வேற யாரும் வாழ முடியாது. சுத்தமற்றவங்களை இந்த பூமி வெளியாக்கிவிடும். கஷ்டத்தை கொண்டோ சிரமத்தை கொண்டோ சுத்தமற்றவர்களை இந்த பூமி வெளியாக்கிவிடும். சுபஹானல்லாஹ். மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவ்வாறு பாம்பு பொந்துக்குள் நுழையுமோ அதே போல் ஈமான் தஞ்சமடையும் பூமி இது. தாருல் இ- தாருல் ஹிஜ்ரா. ரசூலுல்லாவும் அவர்களுடைய தோழர்களும் அடைக்கலம் தேடி வந்த பூமி இது. தாருல் ஈமான், ஈமான் அதிகமுள்ள பூமி இது. இறுதி காலம் வரும், குழப்பங்களும் வரும். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ஊரை நோக்கி அழைப்பார்கள். அதை மதீனாதான் சிறந்தது, அவர்கள் அறிந்தவர்களாக இருந்தால். மேலும் இதன் சிறப்புகள் மஸ்ஜிது நபவி, மஸ்ஜிது குபா, உஹது மலை. யா அல்லாஹு தஆலா அந்த மதீனா பூமியின் நேசத்தை நம் அனைவருக்கும் அதிகப்படுத்துவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.